இயக்குனர் பாலா இயக்கத்தில் விக்ரம் சூர்யா நடிப்பில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பிதாமகன். இந்த திரைப்படத்தை எவர்கிரீன் மூவி சார்பில் தயாரிப்பாளர் வி ஏ துரை தயாரித்திருந்தார். நடிகர் விக்ரமுக்கு ஒரு கோடி, இயக்குனர் பாலாவுக்கு ஒரு கோடி, நடிகர் சூர்யாவுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் சம்பளம் பேசி இந்த திரைப்படத்தை எடுத்திருந்த வி ஏ துரை படம் வெளியாகி வரவேற்பை பெற்றாலும் வசூல் ரீதியாக அவருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்ததாம். இதனால் தயாரிப்பாளரின் நஷ்டத்தை ஈடு செய்யும் பொருட்டு பாலா அவருக்கு மேலும் ஒரு திரைப்படத்தை இயக்க வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். தயாரிப்பாளரும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுக்க ஒரு கட்டத்தில் வறுமையின் பிடியில் தள்ளப்பட்ட தயாரிப்பாளர் வி ஏ துரை படம் எடுக்க முடியாமல் போனதால் பாலாவுக்கு கொடுத்த முன்பணத்தை திருப்பி கேட்க பாலாவோ நீங்கள் படம் எடுக்காமல் போனதற்கு நான் என்ன செய்ய முடியும் என பணத்தை திருப்பி தர மறுத்து விட்டாராம். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டவர் சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கைகூப்பி தனக்கு உதவுமாறு அந்த திரைப்படத்தில் நடித்த பலரிடம் உதவி கேட்டிருக்கிறார். கடைசியாக சூர்யா மட்டும் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உதவ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உடல்நிலை மோசமானதால் வி ஏ துரை இறந்து போனார்.